வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் ஆடையின்றி குளிப்பவர்கள் மறக்காம இந்த வீடியோ பாருங்க. பெரும்பாலும் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாரும் ஆடை இல்லாமல் குளிக்கும் பழக்கம் வழக்கமாக இருக்குது இல்லையா? ஆனால் இந்த ஆடை இல்லாமல் குளிக்கிறத பற்றி கருட புராணமும் முக்கியமாக ஜோதிட சாஸ்திரப்படியும் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றத தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம வீட்டில் பொதுவாகவே விளக்கு ஆறு மணிக்கு ஏற்றணும், வெள்ளிக்கிழமை நகை வெட்டக்கூடாது, வீட்டில் என்னென்ன விஷயங்கள் இந்த நேரத்துக்கு செய்யணும், என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாஸ்திர ரீதியாகவும் நம்முடைய அம்மாக்கள், பாட்டிமார்கள், தாய் தந்தையர்கள் காலம் காலமாக பின்பற்றி வராங்க. அதற்கெல்லாம் பின்னாடி பார்த்தோம் அப்படின்றப்போ எதிர் ஏதாவது ஒரு முதன்மையான காரணம் இருக்கு. இப்போ அந்த காலத்தெல்லாம் வீட்டை வந்து சாணம் போட்டு முழுவினாங்க, வாசல்ல சாணம்லாம் தெளிச்சாங்க இல்லையா? அதற்கு காரணம் வந்து மகாலட்சுமி வீட்டுக்குள்ள வருவாங்கன்ற ஒரு காரணம் இருந்தா கூட, ரெண்டாவது அது ஒரு கிருமி நாசினியாகவும் பயன்படுத்தப்பட்டது. அது தெளிக்கும் பொழுது மாட்டோட சாணம் வந்து வாசல்ல இருக்கும் பொழுது நம்மளுக்கு ஆரோக்கிய குறைபாடு எதுவும் வராது அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்படி ஒவ்வொரு விஷயத்திற்கும் நிறைய மறைமுகமான பதிவுகள் அளவுக்கு அதிகமாக இருக்குங்க. அந்த வகையில் நிறைய விஷயங்கள், இந்த டைமுக்கு தான் சாப்பிடணும், இந்த டைமுக்கு தூங்கணும், இந்த டைமில் வந்து வேலைக்கு போகணும், இந்த டைமில் தான் இந்த வேலைகளை செய்யணும்ட்டு சாஸ்திர ரீதியாக ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கு இல்லையா? இதில் நிர்வாணமாக குளிப்பதால், இப்போ ஒருவேளை நீங்கள் நிர்வாணமாக குளிக்கிறீங்க அப்படின்றப்போ தெரிஞ்சுக்கோங்க, ஒரு மனிதன் குளிக்கிறாங்க அப்படின்றப்போ சும்மா உடம்பு சோப்பு போட்டு குளிச்சா குளியலா கிடையாது. குளிக்கும் பொழுது அவங்களுடைய ஆறா சக்திகள் கிளர்ந்தெழுமா. அதாவது நம்முடைய உடம்புல இருக்க அழுக்க மட்டும் தேய்ச்சி குளிக்கிறது குளியறது கிடையாதுங்க. அந்த குளியல் குளிக்கும் பொழுது நம்முடைய பாவ வினைகள், கருமாக்கள், இப்போ ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறதா இருந்தாலும் குளிச்சுட்டு தான் போகிறோம், ஒரு கெட்ட காரியத்துக்கு போயிட்டு வந்தாலும் குளிச்சுட்டு தான் வரோம், ஒரு முக்கியமான விஷயம் செய்ய போறோம்னாலும் குளிச்சுட்டு தான் போகிறோம். குளியல் அப்படின்றது ஒரு மனிதனோட அன்றாட வாழ்க்கையில இன்றியமையாத ஒன்றா இருக்கு இல்லையா? அப்படி ஒவ்வொருவருமே இந்த டைம் நான் நிறைய பதிவுல திருப்பி திருப்பி சொல்ற ஒரு விஷயம் தாங்க. ஒரு சில விஷயங்களை நம்ம வாழ்க்கையில கரெக்டாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்றப்போ நம்முடைய பிரச்சனைகளை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் நிறைய விஷயங்களை கவனிக்கிறதே கிடையாது. ஒரு அசாதாரணமாக அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மூட நம்பிக்கை இப்படிலாம் ஒரு ஒருத்தவங்க ஒருத்தவங்க சீரியஸாக எடுத்துக்கிட்டு அதை ரெகுலர் பண்ணுவாங்க. அவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். சரி, நம்மளுடைய முன்னோர்களும் சரி, நம்ம பெற்றோர்களும் சரி, காலைல எழுந்தோடனே குளிக்கணும்னு சொல்லிடுவாங்க. இன்னும் சில வீடுகளில் சமைக்கிறதுக்கு முன்னாடி குளிக்கணும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பலர் கேள்விப்பட்டிருப்போம், குளிக்கிறதுக்குன்னு சில விதிகள் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆமாங்க, குளிக்கிறதுக்குன்னு சாஸ்திர வேத சாஸ்திரத்துல நிறைய விதிகள் இருக்கு. கருட புராணமும் ஆடையின்றி குளிப்பது, அதாவது ஒட்டு துணி கூட இல்லாம ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நிர்வாணமாக குளிக்கிறதே பெரும் பாவ செயலா சொல்லுது. அதற்கு மிகப்பெரிய தண்டனைகள் வந்து எமலோகத்துல இருக்கிறதாகவும் கருட புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது, மத சாஸ்திர ரீதி பார்க்கும் பொழுது ஒருவர் குளிக்கும் போது நிர்வாணமா குளிக்க கூடாது. காரணம், நம்மில் பலருக்கும் ஆடை அணியாமல் குளிக்கிற வழக்கம் தான் இருக்கும். இது மாதிரி நிர்வாணமா குளிக்கிறதால வாழ்க்கையில பிரச்சனைகள் பல பல ஏற்படுமா. அது என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் சொல்றாங்க. அதாவது வீட்டுல தீய சக்திகள் நுழையுமா அப்படின்ற ஐதீகம் உள்ளது. ஆடை இல்லாமல் குளித்தா குளிப்பவரிடம் மனமும் வீடும் பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் குளிக்கும் பொழுது உடலில் ஏதாவது ஒரு ஆடை கண்டிப்பா அணிஞ்சிருக்கணுங்க. கிராம பக்கம்லாம் பாத்தீங்க அப்படின்றப்ப அது முன்னாடி ஆத்துல குளிப்பாங்க, தாத்தா எல்லாரும் குளிக்கிறப்போ சின்ன ஒரு நீசல் சின்ன ஒரு கிளாத்தாச்சும் கட்டிட்டு குளிப்பாங்க. அவங்க மேலே ஒரு சின்ன துணி கூட இல்லாமல் குளிக்கவே மாட்டாங்க. ஆனால் இப்போ பாத்ரூமில் குளிக்கிறதால அந்த மறைமுக குளியல் அப்படின்ற ஒன்று இல்லாமே போயிருச்சு. இதற்கு காரணம் வந்து எப்போவுமே நம்மளை சுற்றி நல்ல சக்தியும் இருக்குதுன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்ல. அந்த மாதிரி நம்மளை சுற்றி நல்ல சக்திகள் இருக்கும் பொழுது நம்ம ஆடை இல்லாமல் அணி குளிக்கிறோம் அப்படின்றப்போ அது பெரும் பாவமாக கருதப்படுதுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், ஆடை இல்லாமல் குளித்தால் மகாலட்சுமி கோவப்படுவாள் அப்படின்றது ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில பொருளாதார நிலை பாதிக்கப்படுமாம். ஆடைனா சுடிதார், சேலை, சட்டை மட்டும் கிடையாது. குறைந்தபட்சம் டவல்ல போர்த்தியாவது குளிக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். பெண்களாக இருந்தால் ஜஸ்ட் ஒரு உள்பாவாடெல்லாம் அந்த மாதிரி கட்டிட்டு, ஆண்களாக இருந்தால் ஒரு சின்ன துணி கட்டிட்டு கண்டிப்பாக குளிக்கணுமாங்க. நிர்வாணமாக குளித்தால் சில சமயங்களில் உங்களுக்கு உங்கள் பித்ருக்களுக்கு தோஷம் ஏற்படுமா, முக்கியமாக உங்களுக்கும் பித்ரு தோஷம் ஏற்படுமா, அவங்க மேலே கடும் கோபமாக ஆவாங்க. அதனால நீங்கள் நிர்வாணமாக குளிச்சிங்க அப்படின்றப்ப முன்னோர் சாபத்துக்கு ஆளாவீங்க, வாழ்க்கையில பல பல பிரச்சனைகள் ஏற்படுவாங்க. நிர்வாணமாக குளிப்பதற்கு பின்னால் மற்றொரு புராண கதை நிறைய இருக்குதுங்க. அதாவது ஒரு போ கோபிகைகள் வந்து நீராடும் போது அவருடைய ஆடைகளை கிருஷ்ணர் வந்து மறைத்தாராம். கோபியர்கள் அவரிடம் கெஞ்சி பிறகு ஆடையை கொடுத்தாராம். அதன் அர்த்தம் கிருஷ்ணர் கோபியர்களிடம் ஒருபோதும் நிர்வாணமாக குளிக்கக்கூடாது அப்படின்றத உணர்த்திருக்காரு. இது மட்டும் இல்லாமல் குளிப்பதற்கு பின்னால் உள்ள மற்றொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, முன்பெல்லாம் கழிப்பறைகள் வீட்டை விட்டு வெளியே தள்ளி இருக்கும் இல்லையா? குளிப்பதற்காக மிடுக்குன்னு ஒரு கழிப்பறை தனியாக வச்சிருப்பாங்க. அப்படி ஏதாவது ஒரு இரு அது மாதிரி இருந்தால் பூச்சி பூண்டுகள் வந்துச்சுன்றப்போ அது டக்குன்னு வீட்டுக்குள்ளெல்லாம் வர முடியாது அப்படின்றதால நம்மளால ஓடி வர முடியாது. அதனால வந்து அந்த மாதிரி கட்டிட்டு குளிக்கணும் அப்படிலாம் கிடையாது. எல்லா வீட்லேயுமே இப்போ கூட அரை கரைக்கு எல்லாமே இருக்குது. ஜஸ்ட் ஒரு சின்ன கிளாத் வச்சாச்சும் மறைச்சு குளிச்சிங்க அப்படின்றப்போ அது சாஸ்திர ரீதியாக மிக முக்கியமான விஷயம். என்னங்க ட்ரெஸ் இல்லாமல் குளிக்க சொல்கிறீங்க, ட்ரெஸ் இல்லாமல் குளிச்ச தப்புன்னு சொல்கிறீங்க அப்படிலாம் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படின்றப்ப அது நல்லதுன்றப்ப செய்யறதுல எந்த ஒரு தவறும் கிடையவே கிடையாது. இப்போ நம்மளுக்கு தெரியும் இல்லையா, கடவுள் வந்து தூணிலும் இருக்கா துரும்பிலும் இருக்கும், அங்கே இருக்கு, எல்லாருமே நம்மளுக்கு தெரியுது. ஸோ ஒரு சில விஷயங்களை இப்போ நம்ம ஒரு தப்பு பண்ணுறோம் அப்படின்றப்ப மேலேருந்து கடவுள் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதே மாதிரி குளியலும் அவ்வளோ முக்கியமான விஷயம். குளிக்கும் பொழுது என்னென்ன விதிமுறை கடைபிடித்தோம் அப்படின்றப்ப நம்ம வாழ்க்கை செழுமையாக இருக்கும். அதனால ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி நிர்வாணமாக குளிக்க வேண்டாம். ஏதாவது ஒரு சின்ன உள்ளாடை அணிந்து கொண்டு குளித்தால் கூட ரொம்ப நல்லது. பிறகு அந்த உள்ளாடையை ஒவ்வொரு நாளும் புதிதாக ஒரு விஷயத்தை செய்ய போகும்பொழுது கஷ்டமாக இருக்கும். அடுத்தடுத்து செய்ய செய்ய உங்களுக்கு நல்லா. அதே மாதிரி குளிக்கும் பொழுது ஏதாவது உங்களை உங்களுடைய பிடிச்ச சாமி யாராச்சும் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய மந்திரத்தை ஒரு ஒரு மந்திரத்தை சொல்லி குளிச்சிங்க. ஓம் கங்கை நதி கங்கை மாதாவை நினச்சிக்கிட்டு குளிச்சிங்க அப்படின்றப்போ அந்த தண்ணி கங்கை தீர்த்தமாக மாறிடுமா. குளிக்கும் பொழுது ஒரே ஒரு கல் கல்லுப்பு போட்டு குளிச்சிங்க அப்படின்றப்போ உங்களுடைய பாவங்கள் கர்மாக்கள் நீங்கள் தெரிஞ்சும் செய் தெரியாமலும் செய்த தவறுகள் எல்லாம் தீருமாங்க. முக்கியமாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பிரச்சனை உங்களை தேடி வருது, உடல்நல கோளாறுகள் உங்களுக்கு வரப்போகுது அப்படின்றப்ப அந்த கல்லுப்பு லைட்டாக ஒரு ஸ்பூன் போட்டு குளிக்கும் பொழுது உங்களுடைய உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ஆரோக்கிய குறைபாடு வராது. கங்கா வந்து புனித ச நதியாக கருதப்படுது இல்லையா? கல்லுப்பு கடலில் வந்து உப்பு தண்ணியை சேர்ந்தா கடல் இல்லைங்களா? ஸோ உப்பு தண்ணியோட கலக்கும் போது கடல் நீராக கருதப்படுது. அது உங்கள் உடம்பில் படும் பொழுது கடலில் கால் வச்சா பாவம் நனையும்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி நீங்கள் உப்பு கலந்த தண்ணியை குளிக்கும் பொழுது உங்கள் உடம்பு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். முக்கியமாக உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரைய வராது. அதே மாதிரி குளிச்சு முடிச்சுட்டு வந்த உடனே நிறைய பேர் என்ன இருப்பாங்க, அந்த ஈரத்தலையோடு அப்படியே இருப்பாங்க. அந்த ஈரத்தலையோடையோ துடைக்காத உடம்போடையோ ஆடைகளை அணியக்கூடாது. அது பெரும் பாவமாக கருதப்படுது. இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம ஆல்ரெடி சொன்னதுதான், குளிக்கும் பொழுது சும்மா எது நம்ம குளிக்கிறதுன்றது ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? குளிக்கும் பொழுது என்ன மந்திரமா இருந்தாலும் ஓம் முருக பெருமானை நீங்கள் வழிபடுறவங்களா இருந்தீங்க அப்படின்றப்போ ஓம் முருகா போற்றி போற்றி, பெரும் நாராயணம் பிடிக்கும் அப்படின்றப்ப நாராயணா போற்றி போற்றி, எந்த கடவுள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ இல்லை உங்க குலதெய்வம் உங்களுக்கு ரொம்ப இஷ்டன்றப்போ குலதெய்வத்தோட பேர் கூட சொல்லி குளிக்கலாம். மூன்று முறை சொல்லி அந்த ஜலத்தை எடுத்து மேலே ஊற்றும் பொழுது அந்த நம்ம உடம்புல இருக்க அனைத்து கெட்டதும் திருஷ்டி எல்லாமே நீங்கி உங்க உடம்பே புத்துணர்ச்சி அடையுங்க. இந்த பதிவு பிடிக்கும்னு நினைக்க பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி சகோதர சகோதரிகளே.